Praise the Lord. இந்த இருபத்தி ஒன்பதாவது நாளிலும் தெய்வீக சுகத்தை பற்றிய தியானத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோ மூலமா நீங்கள் என்னோடு இணைந்திருப்பது மிகுந்த சந்தோஷம். நீங்கள் சுகமாக, ஆரோக்கியமாக, பலத்தோடு வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். உங்களுடைய சரீரம் ஆரோக்கியமாக வாழ்வதற்காக படைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய சரீரம் வியாதியை சுமப்பதற்காக படைக்கப்படவில்லை. Sickness is illegal in my body. என்னோட சேர்ந்து சொல்லுங்க, வியாதி என்னுடைய சரீரத்தில் இருக்கும்படி சிருஷ்டிக்கப்படவில்லை. தேவன் இந்த சரீரத்தை படைக்கும் போது வியாதி இருக்கணும்னு படைக்கல, சுகமா, சந்தோஷமா, ஆரோக்கியமா நம்ம இருக்கணும்னு தேவன் படைத்திருக்கிறார். ஸோ இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையின் மூலமா உங்களை நான் ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். முதல் முறையாக அந்த வீடியோவை பார்ப்பீங்க அப்படின்னா இந்த வீடியோவை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வார்த்தைகள் அநேகரை விடுதலை ஆக்கட்டும். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில வருகிற பிரச்சனைகளுக்கெல்லாம் ஏற்கனவே தீர்வு வைத்திருக்கிறார். நம்ம பிரச்சனையை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே ஆண்டவர் தீர்வை நமக்கு கொடுக்கிறார். அதனாலதான் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உலக தோற்றத்திற்கு முன்னே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் மனிதன் பாவம் செய்வதற்கு முன்ம முன்பதாகவே பாவத்திற்கான தீர்வை அவர் செய்து வைத்திருக்கிறார். இன்றைக்கும் வியாதிக்கான தீர்வை கர்த்தர் எப்படி செய்து வைத்திருக்கிறார் என்பதை குறித்து உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நீங்களும் நானும் வாழ்ற காலம் ரொம்ப ஆசீர்வாதமான காலம், நன்மைகளை பெற வேண்டிய காலம், சுகமாய் வாழ வேண்டிய காலம். நிறைய வியாதிகள், பலவீனங்கள் பரவி இருக்கிறது. பலவிதமான நோய்கள், விதவிதமான நோய்களும் வியாதிகளும் மனிதர்களுடைய சரீரத்தை தாக்கி கொண்டிருக்கும் போது நமக்கு ஆண்டவர் ஒரு நம்பிக்கை கொடுக்கிறார். சுகத்தை பற்றிய நம்பிக்கை கொடுக்கிறார். Healing is promised for us. தேவன் நமக்கு சுகத்தை வாக்கு பண்ணியிருக்கிறார். பாருங்க, ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமானதினாலே நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி ஆபிரகாமின் ஆசீர்வாதத்திற்கு நம்மை சுதந்திரமாக்கி இருக்கிறார். கவனிங்க, இயேசு கிறிஸ்து சிலுவையில மரித்ததினாலே, இயேசு கிறிஸ்து சிலுவையில எனக்காக மரித்தார் அப்படின்னு சொல்லி ஆஹ் இன்னைக்கு நம்ம அதெல்லாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். லெந்து நாட்கள்ல எல்லாரும் சிலுவை தியானத்தை தியானித்து கொண்டிருக்கிறார்கள். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவனாம். சிலுவையில மரித்தவர்கள் எல்லாம் ஒரு சாபத்தின் அடையாளமாய் மரித்திருக்கிறார். எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக அப்படின்னா இன்னைக்கு நம்ம மரத்துல தொங்க வேண்டியதில்லை, எனக்காக இயேசு சிலுவையில மரித்திருக்கிறார். அப்படி இயேசு சிலுவையில மரித்த போது நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு என்னை நீங்களாக்கி மீட்டிருக்கிறார்.
கவனிக்கணும், நியாயப்பிரமாணத்திற்கு முன்னாடி சாபத்தை நம்மால் பார்க்க முடியவில்லை. நியாயப்பிரமாணத்தில் தான் சாபம் வருகிறது. அந்த நியாயப்பிரமாணத்தின் சாபத்துல ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு. உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தின் முதல் பகுதி ஆசீர்வாதத்தினுடைய லிஸ்ட் இருக்கிறது. அதை விட ரெண்டு மடங்கு அதிகமாக சாபத்தினுடைய லிஸ்ட் இருக்கிறது. இந்த உபாகமத்தின் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா இந்த சாபத்தின் லிஸ்ட்ல ஏராளமான வியாதியினுடைய பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நிறைய வியாதி, காய்ச்சல்ல இருந்து எல்லா வியாதியினுடைய பெயர்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை படிக்கும் போதே நமக்கு பயமா இருக்கும், இப்படியெல்லாம் ஒரு வியாதி இருக்குதா அப்படின்னு சொல்லி. இப்போ அதுல ஏராளமான லிஸ்ட் வியாதிகள் கொடுத்திருந்தாலும் அதன் கடைசியில சில வசனங்களை படிச்சு பார்த்தா இன்னும் பெரிய வியாதிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தின் ஐம்பத்தி ஒன்பதாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன் பாருங்க. கர்த்தர் நீங்காத பெரிய வாதைகளாலும் நீங்காத கொடிய ரோகங்களாலும் உன்னையும் உன் சந்ததியும் அதிசயமாய் வாதித்து நீ கண்டு பயந்த எகிப்து வியாதிகளெல்லாம் உன்மேல் வருவிப்பார், அவைகள் உன்னை பற்றி கொள்ளும். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிராத எல்லா பிணியையும் வாதையும் நீ அழியும் அளவும் கர்த்தர் உன்மேல் வரப்பண்ணுவார். இதுல என்ன போட்டிருக்குன்னா, இதுலயே ஏராளமான லிஸ்ட் இருக்குது. அந்த லிஸ்ட்டை தாண்டி என்ன போட்டிருக்குதுன்னா, இதுல எழுதப்பட்டிராத எல்லா வியாதியும் பிணியும் உன் மேல வரும் அப்படின்னு சொல்லி. இது எதனுடைய அடையாளம்? சாபத்தினுடைய அடையாளம். நியாயப்பிரமாணத்தின் சாபத்தினாலே வியாதி வருகிறது, பிணி வருகிறது, வேதனை வருகிறது, கஷ்டம் வருகிறது, நோய் வருகிறது. இது ஒரு சாபத்தின் அடையாளம். ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்றேன், நீங்க தியானிக்கணும். இயேசு கிறிஸ்து மரத்திலே தூக்கப்பட்டதினாலே, இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்ததினாலே இன்றைக்கு நீங்களும் நானும் நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நீங்களாக்கி மீட்கப்பட்டிருக்கிறோம். நியாயப்பிரமாணத்துல ஆசீர்வாதம்னு ஒரு லிஸ்ட் இருக்குது, சாபம்னு ஒரு லிஸ்ட் இருக்குது. இயேசு எனக்காக மரித்ததினாலே, நான் இயேசுவை விசுவாசிக்கிறதுனாலே நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நான் நீங்களா இருக்கிறேன். அப்படி என்றால் இந்த வியாதிக்கெல்லாம் நான் நீங்களா இருக்கிறேன். இதுல சொல்லப்பட்ட வியாதிகள், இதுல சொல்லப்படாத வியாதிகள், இன்றைக்கு புதிய புதிய வியாதிகள் வரலாம். அந்த வியாதிக்கெல்லாம் கர்த்தர் என்னை நீங்களாக்கி மீட்டிருக்கிறார் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். நீங்கள் இயேசுவை நம்புகிறதுனாலே, அவர் உங்களுக்காக மரத்திலே தூக்கப்பட்டு சாபமானதுனாலே, சாபத்தின் அடையாளமா இருக்கிற வியாதிக்கு நீங்கள் நீங்களாக்கி மீட்கப்பட்டிருக்கிறீர்கள். You are redeemed not only from sin but from sickness. நீங்கள் பாவத்திலிருந்து மாத்திரம் மீட்கப்படவில்லை, வியாதியிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் இன்னைக்கு நம்ம மனசுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும், இயேசு எனக்காக மரித்ததினாலே சாபம் என் வாழ்க்கையில் இல்லை, சாபத்தின் அறிகுறி இல்லை, சாபத்தின் விளைவான வியாதி என்னுடைய சரீரத்துல இல்லை. என்னுடைய சரீரத்துல வியாதியை நான் எதிர்க்கிறேன். எல்லா வியாதிகள், எல்லா விதமான வியாதிகள், இன்னைக்கு கொடிய வியாதிகள், உயிர்கொல்லி நோய்கள் என்று சொல்லப்படுகிற பரவுகிற வியாதிகள், தொற்றக்கூடிய வியாதிகள், தொற்றாத வியாதிகள், ஆஹ் கடைசி வரைக்கும் இருக்கிற வியாதி, சுகப்படுத்த முடியாத வியாதி, என்னன்னா பேர் சொல்லுங்களேன். இந்த வியாதிகளை பத்தியெல்லாம் நீங்க கேள்விப்படும் போது இந்த வசனம் உங்களுக்கு ஞாபகம் வரணும்.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக எனக்காக சாபமானதினாலே, கிறிஸ்து எனக்காக சிலுவையில மரித்ததினாலே நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நான் நீங்களாக்கி மீட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறேன். ஆசீர்வாதம் எனக்கு வரும், சாபம் வராது. நிறைய பேர் சொல்லுவாங்க, பைபிளை நீங்க என்ன செலக்டிவா படிக்கிறீங்க, ஆசீர்வாதத்தை மாத்திரம் எடுத்து படிக்கிறீங்க. ஆமா, காரணம் என்னன்னா கலாத்தியர் மூணு பதிமூணு தான் காரணம். இயேசு கிறிஸ்து சிலுவையில் எனக்காக சாபமானதுனால நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நான் நீங்களாயிட்டேன், ஆசீர்வாதத்திற்கு பாத்திரமாயிட்டேன். அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் என் மேல் வந்து பழிக்க வேண்டும். ஸோ நீங்களும் நானும் விசுவாசிக்கணும், அவர் சாபமானதினாலே நான் சாபத்திற்கு நீங்களாக்கி மீட்கப்பட்டிருக்கிறேன். அந்த சாபத்தினுடைய விளைவு தான் வியாதிகள். இருபத்தி எட்டாம் அதிகாரத்தின் அந்த ரெண்டாவது பகுதியை படிச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ வியாதிகள் இருக்கும். ஒருவேளை அந்த வியாதி, ஒருவேளை இன்னைக்கு என் சரீரத்தில் எனக்கு இந்த வியாதி இருக்கு, பைபிளில் போட்டிருக்கு அந்த வியாதி, இல்லை எனக்கு இருக்கிற வியாதி பைபிளில் போடல பிரதர் அப்படின்னா பரவாயில்ல, போட்டிருந்தாலும் போடலைனாலும் அது எல்லா வியாதியும் சாபத்துக்கு கீழே வருது. அந்த சாபத்திலிருந்து கர்த்தர் உங்களை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீங்கள் சுகமாய் வாழ வேண்டியவர்கள், நீங்கள் ஆரோக்கியமாய் இருக்க வேண்டியவர்கள், நீங்கள் சந்தோஷமாய் இருக்க வேண்டியவர்கள், நீங்கள் பலத்தின் மேல் பலன் அடைய வேண்டியவர்கள். விசுவாசிகள், இதையே விசுவாசிகள், சுகத்தையே சிந்தியுங்கள், ஆரோக்கியத்தையே சிந்தியுங்கள், விடுதலையே சிந்தியுங்கள், ஆசீர்வாதத்தையே சிந்தியுங்கள். உங்கள் சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள் மறைந்து போகும். நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாளிலும் இந்த வீடியோ மூலமா என்னோடு இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். ஒருவேளை வேதனையோடு இருப்பீங்க அப்படின்னா அந்த வேதனை உங்கள் சரீரங்களை விட்டு நீங்குவதாக. கர்த்தர் உங்களுக்காக சிலுவையில மரித்ததினாலே நீங்கள் விடுதலையாக வேண்டும், நீங்கள் ஆரோக்கியமா இருக்க வேண்டும், நீங்கள் சுகமா இருக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்க வேண்டும், அதிசயங்கள் நடக்க வேண்டும். சாபத்திற்கு உங்கள் சரீரத்தில் இடமில்லை. சாபத்தின் விளைவாக அல்லது சாபத்தின் அடையாளமாக இருக்கிற எல்லா வியாதியும் எதிர்த்து நில்லுங்கள். அது உங்களை சேதப்படுத்த முடியாது. வியாதி உங்களிலிருந்து வெளியேறியே ஆக வேண்டும். நாம் விசுவாசிப்போம். இந்த வசனங்களை, இந்த வெளிப்பாடுகளை உள்வாங்கிக் கொள்வோம், தியானிப்போம், விசுவாசிப்போம், இதையே பேசுவோம், இதையே நம்புவோம். நம்முடைய வாழ்க்கையில சுகமும் ஆரோக்கியமும் உண்டாகி நீங்கள் விடுதலையாய், சந்தோஷமாய், சுகமாய் உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த நேரத்திலும் என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக நன்றி அப்பா. நீர் அவர்களை நேசிக்கிறீர், அவருடைய சுக வாழ்வை விரும்புகிறீர். யாரெல்லாம் வியாதியோட வலியோட இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறாங்களோ அவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நீர் அவர்களுக்காகவும் மரித்திருக்கிறீர். நீர் சிலுவையில தொங்கினதினாலே சாபத்திற்கு எங்களை நீங்களாக்கி மீட்டு கொண்டிருக்கிறீர். சாபத்தின் அடையாளமாக இருக்கிற எல்லா வியாதிகள், வலிகள், வேதனைகள் இயேசுவின் நாமத்துல நீங்குவதாகப்பா. உம்முடைய பிள்ளைகள் சுகமா இருக்கட்டும், வேதனை இல்லாமல் இருக்கட்டும், ஆரோக்கியமா இருக்கட்டும். இவர்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும்னு நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் விசுவாசிக்கிறது போலவே அவருடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனங்களையும் வியாதிகளையும் நீக்கி போட்டு பூரண சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் நீர் அவர்களுக்கு தருவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அவர்கள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வீடியோ முதல் முறை பார்க்குறீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த சேனலை. மற்றவர்களுக்கும் இதை அறிமுகப்படுத்துங்கள். இந்த வார்த்தையை கேட்டு மற்றவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும். சுகமான, ஆரோக்கியமான, சந்தோஷமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள் என்று உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.